தோசை மாவில் கொஞ்சமாக இந்த பொடியை தூவி பாருங்கள். எப்பயும் போல் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான தோசையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ஹெல்த்தியான டிப்ஸாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வந்து வீட்டில் சமைக்க முடியாமல் சம்டைம்ஸ் ஃப்ரிட்ஜில் கேரி பேக்கோட இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஃப்ரிட்ஜிலேயே இருந்தாலும் அந்த ஈரப்பதத்தினால இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து அழுவி போயிடும். இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ். வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஆயிலாக இருந்தாலும் சரி, அதோடைய தலைப்பகுதியில் மட்டும் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ அல்லது ஒரு நியூஸ் பேப்பரில் அல்லது உங்ககிட்ட ஏதோ ஒரு கிளாத் இருக்குது, காட்டன் கிளாத் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் இந்த மாதிரி வச்சு ஒரு கேரி பேக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் இந்த டிப்ஸ் வந்து கேரட்டுக்கு மட்டும் யூஸ் ஆகாதுங்க. முள்ளங்கி இந்த மாதிரி நீங்கள் நல்லா வந்து மொத்தமாக இருக்க காய்க்கு நீங்கள் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கேரட்டுக்கு மட்டும் நீங்கள் தலையும் வாலையும் கட் பண்ணி விட்டுட்டு அந்த தலை பகுதியிலையும் வால் பகுதியிலையும் கொஞ்சமாக நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெயை தேய்ச்சி நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பரோ அல்லது டிஷ்யூ பேப்பரில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இந்த கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி கேரட் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். முடிஞ்சால் நீங்கள் கேரட் ஃபுல்லாக கூட ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கூட விடலாம். மேலே எல்லாம் எதுவுமே அழுகி வராதுங்க. இந்த மாதிரி நம்ம கேரட் எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டு ஒரு கேரி பேக்குள்ளே நீங்கள் அடியில் வந்து கேரட்டோட அந்த பேப்பர் இருக்கணும், மேலே தான் வந்து கேரட் இருக்கணும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பத்து நாள் ஆனாலும் கேரட் ஃப்ரிட்ஜிலேயே இருந்தாலும் அழுகி போகாது. நிறைய பேருக்கு கேரட் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அழுகி போயிருதுங்குவாங்க. இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முள்ளங்கியும் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சா நம்ம இப்போ எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ இதே மாதிரி முள்ளங்கி இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து கத்திரிக்காய்க்கு வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா எல்லா கத்திரிக்காலையும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் நீங்கள் இந்த கத்திரிக்காவை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கத்திரிக்காய் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எதுவுமே வந்து வாடி போகாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சியும் என்னுடைய வெஜிடபிள்ஸ்லாம் வாடி போகுது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வாடி போகாது. நான் சொன்ன டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எப்பயும் போல் ஒரே மாதிரி இட்லி தோசை தான் சாப்பிட்றோம், இது ஹெல்த்தியே இல்லை, வெறும் அரிசி மட்டும்தான், இது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக மாற்றிக்கலாங்க. ரொம்ப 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 சிம்பிளான ஐடியா தான். இத்தனை நாளாக இந்த டிப்ஸ் தெரியாமல் இருந்தோமேன்னு சொல்லி நீங்களே வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக மாற்றிக்கலாம். நம்ம எல்லாருமே இட்லி தோசை வந்து சுடுறது ஈஸி. நம்ம வீக்லி ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவோம் இந்த இட்லி தோசை மாவை.
இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாக மாறிடும். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்க்குறேங்க. இந்த பொடி என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த பொடி நம்ம சேனலில் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கும் தெரியும் இது என்ன பொடி அப்படின்னு. நம்ம வெயில் காலத்துலலாம் முருங்கைக்காய் முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா அதிகமாக வருங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் முருங்கைக்காவோ முருங்கைக்கீரையோ வாங்கி குட்டி குட்டியாக நறுக்கி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் சாம்பாருக்கு போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெறும் தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முருங்கைக்கீரையை நம்ம வெயிலில் காய வச்சியோ அல்லது நிழல் உணர்த்தியாக காய வச்சு நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியான ஒரு சத்தான தோசையாக மாறிடும். இரும்பு சத்து அவ்வளோ இருக்குங்க முருங்கைக்காலையும் முருங்கைக்கீரையிலையும். கண்டிப்பாக வெறும் தோசையாக ஊற்றாமல் இனிமேல் நீங்கள் இப்படி தான் ட்ரை பண்ணுவீங்க. முருங்கைக்காய் சீசன் வரும்போது கண்டிப்பாக முருங்கைக்காவை நீங்கள் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு முருங்கைக்காய் கிடைக்காத டைமில் சாம்பாரில் கூட போட்டுக்கலாம். அல்லது சாம்பாரில் தெரியாமல் உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டா கூட நீங்கள் இந்த முருங்கை பொடியை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் கொடுத்துருங்க. அந்த உப்பு காரம் எல்லாத்தையுமே எடுத்துரும். இந்த முருங்கை பொடி நீங்கள் வந்து நீங்கள் இட்லி பொடி செய்கிறீங்க அப்படின்னா அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கலந்து கூட நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சில்ட்ரன்ஸுக்கு இந்த முருங்கை பொடி பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தோசையில் போட்டு கொடுங்க, நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக மாறிடும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி முருங்கைக்கீரை முருங்கைக்காவை பொடி செஞ்சு வச்சு தோசை ஊற்றும் போது கண்டிப்பாக ஒரு ஆனியன் அல்லது ஒரு புளியை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சி இந்த புளியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுங்க. ஏன்னா இதில் நம்ம அந்த முருங்கைக்கீரை முருங்கை பொடியெல்லாம் சேர்த்திருக்கனால லைட்டாக தோசை வந்து எப்படி சொல்கிறது அப்படியே அடியில் ஒட்டிக்கும். கொஞ்சம் எண்ணெயும் தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக வரும். இதுக்கு நீங்கள் நெய் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே ஹெல்த்தியான ரெசிபியாக மாறிடும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியான தோசை சுட்டு கொடுத்த மாதிரி திருப்தி கிடைக்குங்க. இது பார்க்கறதுக்கு நார்மலான தோசை மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நம்ம முருங்கைக்கீரை முருங்கைக்காய் பொடி சேர்த்திருக்கோம்னு சொல்லி யாருமே கண்டுபிடிக்க முடியாது. சில்ட்ரன்ஸ் நார்மலாக தோசையை சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த முருங்கை பொடி நம்ம எப்படி செய்யறதுன்னு வீடியோ ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கோங்க. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா சொல்கிறேன். எனக்கு இந்த போட்டு வாங்கின புதுசுலேருந்து இந்த போட்டு யூஸ் பண்ணும் போதெல்லாம் சாவி வந்து அடிக்கடி ஸ்டக் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இது ஓப்பன் பண்ணும்போது நம்ம தலைகீழாக சாவியை மாட்டிட்டோம் அப்படின்னா இது எந்த பக்கம் இப்படி ஓப்பன் ஆகுதுன்னே தெரியாமல் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஐடியா சொல்கிறேங்க. இந்த சாவி இந்த மாதிரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் முன் பக்கம் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக உங்ககிட்ட நெயில் பாலிஷ் இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி ஒரு சின்ன பொட்டு மாதிரி வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பொட்டு வச்சு விடுறனால நமக்கு இதுதான் ஓப்பன் பண்ணுற பார்ட்டுன்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஏன்னா ரெண்டு பக்கமுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். இந்த சாவிக்கு அடியில் ஹோல்ஸ் கொடுத்துருக்கனால அதை நம்ம கண்டுபிடிக்கவும் முடியாது. அதனால் நெயில் பாலிஷ் அல்லது இந்த மாதிரி ஸ்டிக்கர் பொட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு வச்சு விட்டுருங்க.
பூட்டுக்கு பொட்டு வச்ச ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த பூட்டு யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் வந்து ஸ்டக் ஆச்சு. மாற்றி மாற்றி போட்டுட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகாமல் நான் தலைகீழாக மாற்றி போட்டு அந்த சைடில் லாக் ஓப்பன் ஆகும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னைய மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிற உங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே பக்கம் சாவியை போட்டு நம்ம யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்காக மாற்றணும் அப்படின்னா வெறும் தண்ணி மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம உடம்பு எப்போவுமே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது ரெண்டையுமே வந்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில் சேர்த்து நைட்டு ஃபுல்லாக இந்த தண்ணியை அப்படியே ஊற விட்டுருங்க. மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் நார்மலான தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. யூரின் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி உங்களுக்கு வாயு தொல்லை அந்த மாதிரி எதுவுமே வராது. நல்ல ஜீரணமும் ஆகும். இந்த ஜக்கு யூஸ் பண்ணுறனால இதில் குட்டி குட்டி ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, இது வழியாக ஜீரகம் கூட வராது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தக்காளி எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இந்த தக்காளி நல்ல பழுத்த பழமாக இருக்குது, நம்ம வெளியே வச்சா கெட்டு போயிடும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியுடைய இந்த தலைப்பகுதியில் மட்டும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அப்ளை பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா தக்காளி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்கின உடனே நம்ம அப்படியே தக்காளியை போட்டு வைக்காமல் இந்த மாதிரி தலைகீழ கவிழ்த்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நான் எப்பவுமே யூஸ் பண்ணுற டிப்பு, உருளைக்கிழங்கு வாங்கினா அதில் மிளகாய் காம்பு, மிளகாய் அல்லது பூண்டு போட்டு வச்சுருவேன். இந்த டைம் எதுவுமே போடாதனால உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து முளை விட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பூண்டு ரெண்டு கட்டி, வரமிளகாய் இருந்துச்சுன்னா வரமிளகாய் அதை நாலஞ்சு போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உருளைக்கிழங்கு ரொம்ப நாளைக்கு முளைக்காமல் இதே மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த டிப்பை அப்லோடு பண்ணியிருக்கோம். இப்போ லைவாக காட்டலான்னு சொல்லி தான் காட்டுறேன். நான் வந்து மல்லித்தழை ரெண்டு கட்டு வாங்கியிருந்தேங்க. ஒரு கட்டு டப்பாவில் ஆஞ்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு பேப்பர் தான் சுருட்டி வச்சுருந்தேன். இந்த பேப்பரை நம்ம அப்படியே சுருட்டி வச்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒன் வீக்குக்கு மேலே போச்சு அப்படின்னா இந்த மல்லித்தழை நம்ம இந்த மாதிரி பேப்பரில் வச்சாலும் வந்து வீணாக போயிடும். அதனால் வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பேப்பரை மாற்றிட்டு நல்லா புது பேப்பரை வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பரையும் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கேரி பேக்கில் போட்டு வச்சிங்க அப்படின்னா மல்லித்தழை நம்ம மலிவாக விற்குதுன்னு சொல்லி ரெண்டு மூணு கட்டு வாங்கினாலும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த டிப் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கட்டு வாங்கி இந்த மாதிரி நான் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இது வந்து நம்ம லேஸ் பாக்கெட்டு அந்த மாதிரி சேமியா கவர் கட் பண்ணி அந்த பாக்கெட்டை தான் நான் இதில் போட்டு வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம். இப்போ காட்டுனா எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் காமிச்சிருக்கேன். டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நிறைய பேருக்கு இந்த பாத வலி வந்து ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு டிப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேற ஒன்றுமே இல்லைங்க, முட்டைக்கோஸ் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய குதிங்கால் வலி, கால் வலி எல்லாமே காணாமல் போகும். தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த முட்டைக்கோஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு இதழ்களாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பிச்சு எடுத்து நல்லா ஹீட் பண்ணி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி போட்டதுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா இதை வாட்டி வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சு நம்மளுடைய குதிங்காலில் இந்த முட்டைக்கோஸை வச்சு நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து குதிங்கால் வலி, இந்த பாத வலி, பாத எரிச்சல்ல இருந்துச்சுன்னா கம்மியாகும். இது நீங்கள் மூட்டு வலிக்கு கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே ஒரு சாக்ஸை போட்டு அடியில் இந்த குதிங்காலில் வந்து இந்த முட்டைக்கோஸை வச்சு ஒரு சாக்ஸை போட்டு விட்டுக்கலாம், அல்லது ஒரு துணியை வச்சு கட்டி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதில் நீங்கள் நல்லெண்ணெய் சேருங்க, அல்லது நல்லெண்ணெய்க்கு பதிலாக உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன டிப்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸு கூட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முட்டைக்கோஸை அடியில் வச்சுட்டு ஒரு சாக்ஸு கூட நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். சாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு கூட நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம நைட் அப்ளை பண்ணிட்டு தூங்குறனால நம்மளுடைய பாத வலி எல்லாமே காணாமல் போகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.